எல்லாருக்கும் வணக்கம். navarathiri தொடங்கியாச்சு. இன்னைக்கு முதல் நாள் வந்து என்ன நெய்வேத்தியம், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டாச்சு. navarathiri சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன்ல. ரெண்டு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்குமே நான் கீழே தரேன், போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, navarathiri இரண்டாம் நாள் எப்படி வழிபடணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், அம்பாளுக்கு என்ன மலர்கள் வந்து மலரால் அர்ச்சனை பண்ணணும், புடவை எந்த நேரத்தில் கட்டணும், இதனால் இதோட மொத்த வீடியோ பதிவும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நவராத்திரியுடைய முதல் மூன்று நாட்களும் பார்வதியினுடைய வடிவங்களில் ஒன்றான துர்கா தேவியை வழிபட வேண்டும். அன்னை பராசக்தியை வழிபட்டு அவளது அருளை பெறுவதற்குரிய காலமாக navarathiri கருதப்படுகிறது. நவராத்திரியினுடைய இரண்டாம் நாளில் அம்பிகையின் எந்த வடிவத்தை எந்த நைவேத்தியம் படைத்து எந்த நிற ஆடை உடுத்தி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நவராத்திரியினுடைய முதல் மூன்று நாட்களும் அம்பிகையை துர்க்கையின் வடிவமாக கருதி நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். துர்க்கை அப்படிங்கிறவ என்னன்னா, மனதிற்கு தைரியத்தையும் வாழ்க்கையில் வெற்றியையும் தடைகளையும் விளக்கி மங்களங்களையும் தரக்கூடியவள் துர்காதேவி. பக்தர்கள் வேண்டும் வரங்களை அளித்து அவர்களின் துன்பங்களை விரைவில் போக்கக்கூடிய தெய்வமாக துர்காதேவி விளங்குகிறாள். கிரக தோஷங்கள், திருமணம், குழந்தை, குடும்ப ஒற்றுமை, வருமானம், பிரச்சனை என என்ன கஷ்டமாக இருந்தாலும் துர்க்கையிடம் சென்று முறையிட்டால் அதற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும். மனதில் பயம், தடுமாற்றம், குழப்பம் உள்ளவர்கள் துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று அமைதியாக அமர்ந்து அவளின் திருமுகத்தை பார்த்து கொண்டே இருந்தாலே மனம் தெளிவடையும், தைரியம் பிறக்கும். மந்திரம் சொல்லுவது, விளக்கேற்றுவது என எந்த வழிபாடும் செய்யாமல் துர்க்கையை தரிசனம் செய்தாலே நமக்கு மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். இத்தகைய ஆற்றலை துர்க்கையின் சன்னதியில் மட்டுமே பெற முடியும். துர்காதேவி என்பவள் தைரியத்தின் தெய்வமாக பார்க்கப்படுகிறாள். இப்படிப்பட்ட துர்க்கையின் அருளை பெறுவதற்கு நவராத்திரியினுடைய இரண்டாம் நாளில் வழிபடுவது சிறப்பு. துர்க்கையை வழிபடுவதற்கு ஏற்ற கிழமையாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு துர்காய் வழிபாட்டிற்குரிய நவராத்திரியினுடைய இரண்டாம் நாள் துர்க்கைக்கு மிகவும் உகந்த செவ்வாய்க்கிழமையில் வருவது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, நவராத்திரியினுடைய இரண்டாம் நாளான செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பகல் ரெண்டு நாற்பது மணிக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் துவங்கி விடுகிறது. சித்திரை நட்சத்திரக்குரிய தெய்வம் செவ்வாய் பகவான். அவருக்குரிய கிழமை மற்றும் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் நவ கிரகங்களையும் தனக்குள் அடக்கியவளாக காட்சி தரும் துர்க்கையை வழிபடுவது மிக மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒன்றாக உள்ளது.
நவராத்திரியினுடைய இரண்டாம் நாளில் அம்பிகையை ராஜராஜேஸ்வரியாக அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். சக்தி வழிபாட்டில் மிகவும் முக்கியமான தெய்வமாக கருதப்படக்கூடியவள் ராஜராஜேஸ்வரி. அரசர்களுக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடியவள் என்பது இந்த திருநாமத்தினுடைய பொருள். தலையில் பிறை நிலவையும் கையில் கரும்பினையும் ஏந்தி ஸ்ரீ சக்கர பீடத்தின் மீது அமர்ந்து அருளக்கூடியவள் ராஜராஜேஸ்வரி. செல்வங்களையும் கேட்கும் வரங்களையும் ஆசிகளையும் அருளக்கூடிய தெய்வமாக ராஜராஜேஸ்வரி போற்றப்படுகிறாள். பார்வதி தேவியினுடைய மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்றான ராஜராஜேஸ்வரியை வழிபட்டால் கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியினுடைய இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியை எப்படி வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள போகிறோம். அம்பாளினுடைய பெயர் ராஜராஜேஸ்வரி. கோலம் கட்டம் வகை கோலம் போட வேண்டும். மலர் முல்லை மலரால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இலை மருவு இலை. நைவேத்தியம் புளியோதரை. தானியம் வேர்க்கடலை சுண்டல். பழம் படைப்பதாக இருந்தால் மாம்பழம். ராகம் கல்யாணி ராகம். நிறம் மஞ்சள் நிறத்தில் உள்ள புடவை நம்ம அம்பாளுக்கு சாற்றி வழிபடும் பொழுது அம்பாள் நமக்கு கேட்ட வரங்களை அனைத்தையுமே தருவாள் என்பது நம்பிக்கை. இதுல ஒரு கதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் கன்னியாகுமரி தெய்வம் வந்து நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தெய்வம் கன்னியாகவே இருந்து வந் அதாவது கன்னியாக கன்னியாகவே இருந்து அவங்க வந்து செஞ்ச இந்த மாதிரி பூஜையெல்லாம் வந்து நம்ம செய்கிறோம். அதில் ஒரு கதை எனக்கு தோணுது. எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார் அந்த கதை. என்னன்னா, கன்னியாகுமரி தெய்வத்தில் அவருக்கு வந்து எங்கள் தாத்தாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து அஞ்சு குழந்தைங்க. அஞ்சு குழந்தைங்கள ஃபஸ்ட்டு ரெண்டும் பையனாக பிறந்துட்டாங்க. எங்கள் தாத்தாவுக்கு வந்து பொன் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அவர் வந்து கன்னியாகுமரி தெய்வத்துக்கிட்ட போய் அந்த கடல் இருக்கு இல்லையா, கடலில் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த கடலில் அப்படியே நின்று எனக்கு நீ வந்து பெண் குழந்தை கண்டிப்பாக கொடுக்குதே அப்படின்னா நீ எப்படி சிகப்பு கல்லில் மூக்குத்தி போட்டிருக்கியோ அதே மாதிரி என்னோட பெண் குழந்தைக்கும் நான் சிகப்பு கல்லில் மூக்குத்தி போடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேண்டி அதை ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே நின்றுருக்காரு. அவர் நினச்ச மாதிரி அம்பாள் வந்து அவருக்கு பொன் குழந்தை தான் கொடுத்தாங்க. அவங்க தான் எங்கள் அம்மா. அந்த இது வந்து எனக்கு நிறையா தடவை அந்த கதை வந்து எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு. இப்போ navarathiri வழிபாடுன்னு சொல்லும் போது தான் எனக்கு அந்த கதை ஞாபகம் வந்துச்சு, உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த வந்து வேண்டிக்கிட்டு எங்கள் அம்மா பிறந்ததுக்கு அப்புறம் எங்கள் அம்மா ரொம்ப நாள் வந்து சிகப்பு கல் மூக்குத்தி தான் போட்டிருந்தாங்க கன்னியாக இருக்கிற வரைக்கும். கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து மாற்றியாச்சு. எதுக்கு இந்த கதையை சொல்ல வரேன் அப்படின்னா, அம்பாள் அப்படிங்கிறவனாலே சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படிங்கிறது இந்த கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் என்ன மனசார வேண்டுறீங்களோ அது நிச்சயமாக அம்பாள் உங்களுக்கு தருவா.
மனசார வேண்டிக்கோங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. கொலு வச்சு கும்பிடலைனாலும் நீங்கள் ஒன்பது நாள் வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னாலே அம்பாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நானும் எங்கள் வீட்டில் தீபம் மட்டும்தான் ஏற்றி வழிபடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் கொலு வச்சு இந்த மாதிரிலாம் பழக்கம் இல்லை. கொலு வைக்க தொடங்கிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம கொலு வைக்கணும். நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளும் கொலு வைக்கணும். அப்போ தான் வந்து அம்பாளுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். கொலு வச்சுட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அம்பாளுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொலு வச்சு விட்டவங்க எனக்கு சொன்னாங்க. அதனால ஆசையே இருந்தாலுமே அந்த எண்ணத்துல வந்து கொலு வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து ஆசைப்பட்டாலும் நம்ம தொடர்ந்து செஞ்சுருவோமா, நமக்கு பின்னாடி எல்லாரும் செஞ்சுருவாங்களா அப்படின்ற கேள்வினால நான் அந்த கொலு வைக்கணுன்ற ஆசையை வந்து விட்டுட்டேன். வீட்டில் வந்து மு முத்தே முப்பெரும் தேவிகளுடைய படம் இருக்குது. அதனால அவங்களையே வந்து நான் கும்பிட்டுட்டேன். நீங்களும் நல்லதே நினைங்க, எல்லாருமே நல்லதே செய்யலாம். வந்து இந்த நவராத்திரியில வந்து எந்த இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதையும் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா navarathiri பூஜையினுடைய பலன்களை நம்மளால நிச்சயமாக பெற முடியும். அதற்கான வீடியோ பதிவும் நம்ம போட்டிருக்கோம். கீழே வந்து navarathiri சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். போய் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.